இ ய இர் கை இ லே ஏ இயற்கையிலேயே.
இ ய இற் கை இ லே ஏ இயற்கையிலேயே.
ஏ வ இற்றை ஏ இல் லா ம் எவற்றையெல்லாம்.
ஏ வ இற்றை ஏ இல் லாயும் எவற்றையெல்லாம்.
மு இ கி ய இத்து வ இத்தை முக்கியத்துவத்தை.
மு இ கி ய இத்து வ இத்தை முக்கியத்துவத்தை.
காண இப்படுகின்றன காணப்படுகின்றன.
காண இப்படுகின்றன காணப்படுகின்றன.
உ இல்ல இங்கைகளை உள்ளங்கைகளை.
உ இல்ல இங்கைகளை உள்ளங்கைகளை.
வெளியேற்றுகிறது வெளியேற்றுகிறது.
வெளியேற்றுகிறது வெளியேற்றுகிறது.
பாயிர் இத்திரு இக்கிறாயா பார்த்திருக்கிறாயா.
பாயிர் இக்கிரு இக்கிறாயா பார்த்திருக்கிறாயா.
விளைவுகளுக்குயும் விளைவுகளுக்கும்.
விளைவுகளுக்கும் விளைவுகளுக்கும்.
குளித்தலின் போது குளித்தலின் போது.
குளித்தலின் போது குளித்தலின் போது.
தூயிர் ஞாயிற்ற இத்தையூயும் துர்நாற்றத்தையும்.
தூயிர் ஞாயிற்றையும் துர்நாற்றத்தையும்.
திறனாளிகளுக்கு திறனாளிகளுக்கு.
திறனாளிகளுக்கு திறனாளிகளுக்கு.
எழுதயுப்பயிட்டிருக்கும் எழுதப்பட்டிருக்கும்.
எழுதப்பட்டிருக்கும் எழுதப்பட்டிருக்கும்.
அதிகயுப்படுத்துகிறது அதிகப்படுத்துகிறது.
அதிகப்படுத்துகிறது இத்துகிறது அதிகப்படுத்துகிறது.
இயற்கையானவை இயற்கையானவை.
இயற்கையானவை இயற்கையானவை.
வழிமுறைகளையும் வழிமுறைகளையும்.
வழிமுறைகளையும் வழிமுறைகளையும்.
சிற்றுண்டிகளையும் சிற்றுண்டிகளையும்.
சிற்றுண்டிகளையும் சிற்றுண்டிகளையும்.
தடுக்கப்படுகின்றன தடுக்கப்படுகின்றன.
தடுக்கப்படுகின்றன தடுக்கப்படுகின்றன.
இரு இக்கையிலிருந்து இருக்கையிலிருந்து.
இரு இக்கையிலிருந்து இருக்கையிலிருந்து.
மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு.
மாற்றுத்திறனாளிகளுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு.
கொடு இக்கயுப்பாயிட்டு இல்லன கொடுக்கப்பட்டுள்ளன.
கோடு இக்கயிப்பயிட்டு உள்ளன கொடுக்கப்பட்டுள்ளன.
காயிற்சியுப்படு இத்தயுப்பாயிட்டு இல்லன காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
காயிற்சி இப்படு இத்த இப்ப இட்டு இல்லன காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
விளையாடுவதையும் விளையாடுவதையும்.
விளையாடுவதையும் விளையாடுவதையும்.
உடற்பயிற்சிக்கான உடற்பயிற்சிக்கான.
உடற்பயிற்சிக்கான உடற்பயிற்சிக்கான.
கோ இன் டி ரு இக் கி ரா இல் கொண்டிருக்கிறாள்.
கோயில் கொண்டிருக்கிறாள்.
காயில் ஹ லு இக் கி டை இ இல் கால்களுக்கிடையில்.
காயில் ஹ இல் கால்களுக்கு இடையில்.
தூ இன் பு ரு இத் தி நாலோ துன்புறுத்தினாலோ.
துன்புறுத்தினாலோ துன்புறுத்தினாலோ.
பெருமையுப்படுகிறாயின் பெருமைப்படுகிறான்.
பெருமைப்படுகிறாயின் பெருமைப்படுகிறான்.
மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள்.
மாற்றுத்திறனாளிகள் மாற்றுத்திறனாளிகள்.
க இண்டு கோ இல்ல வி இல்லை கண்டு கொள்ளவில்லை.
க இண்டு கோ இல்ல வி இல்லை கண்டுகொள்ளவில்லை.
தேவையுப்படுகின்றதோ தேவைப்படுகின்றதோ.
தேவைப்படுகின்றதோ தேவைப்படுகின்றதோ.
ப ய இன் ப டு இ த யுப் ப டு கி ர து பயன்படுத்தப்படுகிறது.
பயன்படுகிறது பயன்படுத்தப்படுகிறது.
ம நி இ க இட்டு க லை யூயும் மணிக்கட்டுகளையும்.
மணிக்கட்டுகளையும் மணிக்கட்டுகளையும்.
மு இ கி ய யு து வ இ தை யூயும் முக்கியத்துவத்தையும்.
முக்கியத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும்.
மனிதர்களைப் போல மனிதர்களைப் போல.
மனிதர்களைப் போல மனிதர்களைப் போல.
உருவாயிக்கயுப்பயிட்டவை உருவாக்கப்பட்டவை.
உருவாயிக்கயிட்டவை உருவாக்கப்பட்டவை.
இயற்கையிலேயே
இயற்கையிலேயே
எவற்றையெல்லாம்
எவற்றையெல்லாம்
முக்கியத்துவத்தை
முக்கியத்துவத்தை
காணப்படுகின்றன.
காணப்படுகின்றன.
உள்ளங்கைகளை
உள்ளங்கைகளை
வெளியேற்றுகிறது.
வெளியேற்றுகிறது.
பார்த்திருக்கிறாயா?
பார்த்திருக்கிறாயா?
விளைவுகளுக்கும்
விளைவுகளுக்கும்
குளித்தலின் போது
குளித்தலின் போது
துர்நாற்றத்தையும்
துர்நாற்றத்தையும்
திறனாளிகளுக்கு
திறனாளிகளுக்கு
எழுதப்பட்டிருக்கும்
எழுதப்பட்டிருக்கும்
அதிகப்படுத்துகிறது.
அதிகப்படுத்துகிறது.
இயற்கையானவை
இயற்கையானவை
வழிமுறைகளையும்
வழிமுறைகளையும்
சிற்றுண்டிகளையும்
சிற்றுண்டிகளையும்
தடுக்கப்படுகின்றன.
தடுக்கப்படுகின்றன.
இயற்கையிலிருந்து
இயற்கையிலிருந்து
மாற்றுத்திறனாளிகளுக்கு
மாற்றுத்திறனாளிகளுக்கு
கொடுக்கப்பட்டுள்ளன.
கொடுக்கப்பட்டுள்ளன.
காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன.
பார்வை திறனற்றோர்
பார்வை திறனற்றோர்
விளையாடுவதையும்
விளையாடுவதையும்
உடற்பயிற்சிகளான
உடற்பயிற்சிகளான
கொண்டிருக்கிறாள்.
கொண்டிருக்கிறாள்.
கால்களுக்கிடையில்
கால்களுக்கு இடையில்
துன்புறுத்தினாலோ
துன்புறுத்தினாலோ
பெருமைப்படுகிறான்.
பெருமைப்படுகிறான்.
வயிற்றுப்போக்கிற்கான
வயிற்றுப்போக்கிற்கான
மாற்றுத்திறனாளிகள்
மாற்றுத்திறனாளிகள்
கண்டுகொள்ளவில்லை.
கண்டுகொள்ளவில்லை.
தேவைப்படுகின்றதோ
தேவைப்படுகின்றதோ
கொண்டாடப்படுகிறது.
கொண்டாடப்படுகிறது.
பயன்படுத்தப்படுகிறது.
பயன்படுத்தப்படுகிறது.
மணிக்கட்டுகளையும்
மணிக்கட்டுகளையும்
முக்கியத்துவத்தையும்
முக்கியத்துவத்தையும்
அடைத்துக் கொள்ளும்
அடைத்துக் கொள்ளும்
உருவாக்கப்பட்டவை.
உருவாக்கப்பட்டவை.